ஆதியாகமம் புத்தகத்தில் ஏறக்குறைய 2000 ஆண்டு நிகழ்வுகளை அதிகாரம் 1 முதல் 11 வரைக்கும் நாம் பார்த்தோம். இப்பொழுது அதிகாரம் 12 ஒரு திருப்பத்தை பார்க்கிறோம். ஏறக்குறைய இந்த நிகழ்வானது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ந்த நிகழ்வு என்று நாம் சொல்லலாம். இந்த 11வது அதிகாரத்திலேயே ஆபிரகாமுடைய குடும்பத்தை குறித்து சொல்லப்படுகிறதை நாம் கடைசி வசனங்களில் பார்க்கிறோம். அதுக்கு பின்பாக தேவன் தாமே இந்த இடத்தில் ஆபிரகாமை அழைக்கிற அழைப்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். 12வது அதிகாரத்தில் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இங்கு நாம் ஆண்டவர் ஒரு தனி மனிதனை தெரிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். உலகத்தில் பல மக்கள் இருந்தாலும் இந்த கல்தேயர் பட்டணத்தில் வாழ்ந்த இந்த ஒரு தனி மனிதனை ஆண்டவர் அழைக்கிறார். விதமாக அழைக்கும் பொழுது அவர் சொல்கிறார், இந்த 2வது வசனத்தில், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். தேவனின் தெரிந்து கொள்ளுதல் என்ற சத்தியத்தை இங்கிருந்தே நாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதாவது ஆதியாகமம் 1 முதல் 11 வசனம் வரைக்கும் இல்லை என்று சொல்ல முடியாது. நோவாவை தேவன் தெரிந்து கொண்டார். நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும். இந்த இடத்துல ஒரு தனி மனிதனை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் நிமித்தமாக ஆண்டவர் அவருடைய சந்ததியை ஆசீர்வதிக்கும்படியாக திட்டமிடுகிறார். இந்த ஆபிரகாமுக்கென்று ஒரு பெரிய திட்டத்தை வைத்தவராக அவர் இந்த இடத்தில் அவர் அழைக்கும் பொழுது ஆபிரகாம் உடனடியாக அது அந்த அழைப்புக்கு ஏற்று இணங்கி கொடுக்கிறதை பார்க்கிறோம். அம்மையால் இந்த வேதத்தில் தனி மனிதர்களை தேவன் தெரிந்து கொள்கிறார், அழைக்கிறார். அவ்விதமாக தேவன் அழைக்கும் பொழுது அவர்கள் இணங்கி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இதைத்தான் நாம் அழைப்பை தவிர்க்க முடியாத அளவுக்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செயல்படுகிற காரியமாக இருக்கிறது. விதமான வேளையில் ஆபிரகாமோடு கூட மற்ற மனிதர்களும் அங்கு வருகிறார்கள்.
அதாவது ஆபிரகாமுடைய மனைவி சாராய், சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து 5வது வசனத்தில் பார்க்குறோம். மற்ற எல்லாவற்றையும் அவன் எடுத்துக்கொண்டு மற்றவர்களை கூட்டிக் கொண்டு இந்த இடத்தில் கானான் தேசத்தில் சேருகிறான். அவ்விதமாக வந்த பொழுது ஆண்டவர் அவனை இடத்துல 7வது வசனத்தில் ஆதியாகமம் 12:7 சொல்கிறார், கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஆபிரகாமுடைய வாழ்க்கை குறித்து பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். அவன் ஒரு பாபிலோன் தேசத்தில் அவன் வாழ்ந்து வந்த மனிதன். ஊர் என்ற பட்டணத்தில் அவனுடைய வாழ்க்கையில் ஜீவனுள்ள தேவனை அறியாதிருந்த நிலையில் ஆண்டவர் அவனை அழைக்கிறார். இவ்விதமாக அழைத்த வேளையில் அவன் கீழ்ப்படிந்து கானான் தேசத்துக்கு வந்த பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நான் விதமாக உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன். அவனுக்கென்று ஒரு அடி நிலமும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அந்த பெரிய தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன். அவன் பலிபீடத்தை கட்டுகிறதை பார்க்கும் பொழுது நாம் என்ன பார்க்கிறோம்? தேவன் சொன்னதை அவன் ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்கிறான். அதுக்கு பின்பாக அவன் அங்கு அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்கும் கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். விதமான வேளையில் மறுபடியுமாக தெற்கே பிரயாணம் பண்ணி போன வேளையில் அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாகிறது. பஞ்சம் மிக கொடிதாக இருக்க என்பதை குறித்து 10ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அப்பொழுது அவன் எகிப்து தேசத்துக்கு போகிறான். அவனுடைய மனைவி அழகுள்ள ஸ்திரீ என்பதை குறித்து அவனுக்கு அவள் நிமித்தமாக ஆபத்து வரக்கூடாது என்பதற்காக அவனை சகோதரன் என்று சொல்லும்படியாக அவன் கேட்டுக்கொள்கிறான். அதாவது நீ உன்னை என் சகோதரி என்று சொல்கின்றான். அவ்விதமான வேளையில் அங்கு பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். மிக அழகான ஒரு ஸ்திரீ. அப்பொழுது 15ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறார்.
அவள் நிமித்தமாக ஆபிரகாமுக்கு ஆடுகள், கழுதைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், கேலி கழுதைகள், ஒட்டகங்கள் கிடைக்கப்படுகிறது. ஆபிரகாம் அந்த இடத்தில் என்ன செய்வது என்பதை குறித்து அறியாமல் நிச்சயமாக திகைத்திருப்பான். ஒருவேளை அவனுடைய அந்த காரியத்தை குறித்து அவன் என்னை ஏன் இப்படி சொன்னேன் என்று கூட எண்ணி இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் கூட அதை குறித்து வேதத்தில் சொல்லவில்லை. ஆனால் ஒன்று பார்க்கிறோம், ஆபிரகாமின் நிமித்தம் நம்முடைய மனைவி சாராயை கர்த்தர் பாதுகாக்கிறார். அந்த 17வது வசனத்தில் பார்க்கிறோம், ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதிக்கிறார். சாதாரண வாதைகள் அல்ல, மகா வாதைகள் என்று பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளை நிமித்தமாக தெரிந்து கொண்ட தன்னுடைய பிள்ளை நிமித்தமாக அவனுக்கு மிகவும் எண்ணி பார்க்கக்கூடாத ஒரு சோதனையாக நிச்சயமாக இது கண்ட ஒரு காரியம்தான். சாராய் இந்த இடத்தில் உதவியற்றவள், ஆபிரகாமும் உதவியற்றவள் தான். ஆனால் தேவன் இடைப்படுகிறார். மேலே தேவன் தம்முடைய பிள்ளைகள் நிமித்தமாக அவர் எப்பொழுதுமே இடைப்படுகிறவராகவே இருக்கிறார். அப்பொழுது பார்வோன் பயந்து அங்கு ஆபிரகாமோடு பேசி அவ்விதமாக அவளை அனுப்பி விடுகிறார். அது மாத்திரமல்ல, 20வது வசனத்தில் பார்க்கிறோம், பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். அவளுக்குள்ளாக ஒரு பயம் கூட ஏற்பட்டிருக்கும். ஆபிரகாமிற்காக தேவன் விதமாக செயல்படுகிறதை குறித்து எண்ணி பார்க்கும் பொழுது அவன் தேவனுடைய பிள்ளை என்பதை குறித்து நாம் இந்த இடத்தில் பார்க்க இந்த காரியம் பார்வோனுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடும். அவனுக்கு எந்த விதமான தொந்தரவு செய்யாதபடிக்கு வெகு மேலே கொடுத்து அனுப்பிவிடுகிறான். விதமான வேளையில் மறுபடியுமாக 13ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அங்கு தென் திசைக்கு வருகிறார்கள். விதமான வேளையில் மறுபடியுமாக அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறான். அப்பொழுது ஆபிராம் அவனுடைய மேய்ப்பர்களுக்கும் லோத்தினுடைய மேய்ப்பர்களுக்கும் அங்கு பிரச்சனை வருகிறதை பார்க்கும் பொழுது அங்கு ஆபிரகாமே முன் வந்து சொல்லுகிறான்.
என்று கேட்டால் மற்ற மக்கள் மத்தியிலே அவன் இது சகோதரர்களாக அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டை போடுவது நல்லது அல்ல என்பதை உணர்கிறான். 8ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், ஆதியாகமம் 13:8 இவ்விதமாக ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த சூழ்நிலையில் ஆபிரகாம் லோத்துக்கு முதலாவது தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறான். லோத்தை பார்த்து, நான் இந்த பக்கம் போகிறேன், நீ இந்த பக்கம் போ என்று சொல்லி, நீ எதை தெரிந்து கொள்கிறாயோ அதை தெரிந்து கொள், அடுத்த பகுதிக்கு நான் போகிறேன். இது என்னத்தை காண்பிக்கிறது என்றால், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஒரு ஆழமான ஒரு விசுவாசத்தை காண்பிக்கிறது. தேவன் அவனுக்கென்று நியமித்த காரியத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்ற ஒரு விசுவாசத்தோடு இதை அவன் செய்கிறான். உலக பிரகாரமான மனிதர்களாக இருப்பார்களானால் நிச்சயமாக தனக்கு எது சிறந்தது, லோத்து விதமாக அங்கு சோதோம் கொமோரா அந்த பகுதியை தெரிந்து கொள்கிற வழியை பார்க்கிறோம். அது மிக அழகானது. சொல்லப்போனால் 10ஆம் வசனத்தில் யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாக இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவை அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. மிக செழிப்பான ஒரு இடமாக இருந்தது. ஆனால் ஆபிரகாமுடைய இருதயம் அதன் மேல் லயிக்கவில்லை. அதனாலே தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் உலக பிரகாரமான ஒரு மனநிலையோடு காரியத்தை பார்க்கிறவர்கள் அல்ல. தேவன் எனக்கென்று எதை வைத்திருக்கிறாரோ அதை எனக்கு அவர் தருவார், அது எனக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறவர்கள். லோத் இந்த இடத்தில் விதமாக இந்த காரியத்தை தெரிந்து கொண்டு அவன் போய்விடுகிறான். ஆனால் வேதம் சொல்கிறது, அந்த 13ஆம் வசனத்தில், சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாயிருந்தார்கள். லோத்து அந்த இடம் தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய சூழலுக்கு எதுவாக இருக்குமா என்பதை சிந்தித்து பார்க்கவில்லை. அவன் அந்த இடத்தில் செழிப்பாக நன்றாக வாழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதை மாத்திரமே பார்த்தானே ஒழிய, தன்னுடைய குடும்பம் ஒரு ஆவிக்குரிய பாதுகாப்போடு இருக்கும்படியான காரியத்தை அவன் எண்ணி பார்க்கவில்லை. அதனாலே நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றை விட நமக்கு ஆவிக்குரிய பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை முதலாவதாக நாம் சிந்திப்பது நல்லது. தேவன் அப்பொழுது நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவார். நிச்சயமாக தேவன் தம்முடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார்.
இங்கே 14வது வசனத்தில் பார்க்கிற, லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். தேவன் இந்த இடத்துல சந்திக்கிறார். அதனால தேவனுடைய மனதை கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதே தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிகுந்த பாதுகாப்பானது. அப்பொழுது தேவன் அவர்களோடு கூட இருப்பார், அவர்களை வழிநடத்துவார். லோத்து பிரிந்த பின்பாக தேவன் ஆபிரகாமோடு பேசுகிறார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். ஒரு தெரிந்து கொண்ட மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததியும் கூட ஆசீர்வதிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த 15வது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், 14 பார்க்கிறோம், லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். 16 உன் சந்ததி பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அதனாலே நம்முடைய வாழ்க்கையில் எது தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எதை நமக்கு செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்திருக்கிறார். கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவிடாது என்று பார்க்கிறோம். இந்த இடத்தில் இரண்டு காரியங்களை உங்கள் மத்தியில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ஆபிரகாமோடு கூட தேவன் இருந்து அவனிடத்தில் பேசுகிறதை பார்க்கிறோம், செயல்படுகிறதை பார்க்கிறோம். அன்னொன்று முக்கியமான ஒரு காரியம், இந்த 18வது வசனத்துக்கு நாம் வரும் பொழுது, அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சம பூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். பலிபீடம் என்பது ஆண்டவருக்கு பலி செலுத்துவது என்பது தன்னை அர்ப்பணிப்பதாகவும் இருக்கிறது. லோத்தோடு கூட தேவன் ஒன்றும் பேசவில்லை. லோத்து தான் தெரிந்து கொண்ட இடத்திற்கு போய் அங்கு கூடாரம் போட்டு விடுகிறான். ஆனால் ஆபிரகாமோடு தேவன் இருந்து அவனோடு பேசுகிறார். ஆமென். தேவன் தெரிந்து கொண்ட மக்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக அவர் கூட இருந்து எப்பொழுதுமே அவர்களோடு பேசுகிறார், அவர்களை வழிநடத்துகிறார், பாதுகாக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் அவர்களை குறித்து ஒரு அக்கறையுள்ளவராக காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் அந்த இடத்தில் பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை தொழுது கொள்கிறான், தன்னை அர்ப்பணிக்கிறான் ஆண்டவருடைய வழிநடத்தலுக்கு.
ஆண்டவரே, நீர் போதுமானவர், உம்முடைய கரத்தில் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தரை கனப்படுத்துகிறான். பலியின் மூலமாக தன்னை அர்ப்பணிக்கிறான், கனப்படுத்துகிறான். ஒரு தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் இது மிக முக்கியம். தேவன் தாம் தெரிந்து கொள்கிற ஆத்துமாக்களை ஒரு நாளும் கைவிடுகிறவர் அல்ல. ஒருவேளை லோத்து அந்த இடத்தில் அவ்விதமாக காரியத்தை தெரிந்து கொண்டாலும் ஆபிரகாம் அவ்விதமான ஒரு உலகத்தின் பேரில் பிரியத்தையோ ஆசையோ கொண்டிராமல் தனக்கென்று தேவன் கொடுக்கிற அந்த காரியத்தில் திருப்தியாய் மனநிலையோடு அவன் காணப்படுறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த இடத்தில் அவன் பலி செலுத்தி தேவனை தொழுது கொள்கிறான். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் அந்த சத்தியம் என்பது தொடர்ந்து நாம் வேதத்தில் பார்க்கிற ஒரு அருமையான சத்தியம். ஆபிரகாம் அதற்கு தகுதியானவன் என்றல்ல. ஆபிரகாம் ஏதோ ஒரு தகுதியான மனிதனாக ஊர் என்ற பட்டணத்தில் இருந்ததினால் ஆண்டவர் அழைத்தார் அல்ல. இது ஆண்டவருடைய திட்டம். ஏன் தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அழைத்தார்? நமக்கு தெரியாது. வேறொரு நபரை தெரிந்து கொண்டு அழைத்திருக்கலாம் அல்லவா? இது அவருடைய திட்டம், அவருடைய சித்தம், அவருடைய நோக்கம். அம்மையிலே இந்த உலகத்தில் இவர் தேவன்தான், தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ளவர், சர்வ ஞானம் உள்ளவர், சர்வ அதிகாரம் உள்ளவர், அண்ட சராசரங்களையும் ஆளுகிற இவர்தான். அவர் இந்த தெரிந்து கொள்ளுதலின் உன்னதமான காரியத்தை வேதம் முழுவதுமாக வெளிப்படுத்தியிருப்பது என்ன நமக்கு போதிக்கிறது. அவரே சர்வத்தையும் ஆளுகை செய்கிறவர், சர்வத்தையும் நடப்பிக்கிறவர், அவருடைய திட்டத்தின்படி தீர்மானத்தின்படி சகலத்தையும் நடப்பிக்கிறவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த மகா உன்னதமான தேவனை உடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரித்து நம்மை தாழ்த்துவதைப் போல மேன்மையான காரியம் எதுவுமே இல்லை. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வழிநடத்துகிற பாதை என்பது கரடு முரடாக காணப்படலாம். ஆபிரகாம் தெரிந்து கொண்ட அந்த இடமானது சோதோம் கொமோராய் போல, கர்த்தருடைய தோட்டத்தை போல அவ்வளவு செழிப்பான ஒரு காரியமாக அது இருந்தது. ஒரு விதத்தில் சொல்லப்போனால் ஆபிரகாமுக்கு அந்த இடம் தெரிந்திருக்காதா? கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அது மாத்திரமல்ல, லோத்தின் மனநிலையும் ஆபிரகாமுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஆபிரகாம் லோத்தினுடைய மனநிலையை அறிந்துதான் முதலாவது தெரிந்து கொள்ளும்படியான அந்த வாய்ப்பை அவனுக்கு ஆபிரகாம் கொடுத்தார்.
ஆனால் நாம் என்ன செய்திருப்போம்? ஒருவேளை இன்னொருவர் செழிப்பான பகுதியை தெரிந்து கொள்வார்கள், ஆகவே நாம் முதலாவது தெரிந்து கொள்வோம் என்பதாக நாம் முந்தி செயல்படக்கூடிய மனநிலையோடு வாழுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அது மிகப்பெரிய தவறு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, ஆனால் அதனுடைய முடிவு மரண வழிகள். லோத்தினுடைய குடும்பத்தின் நிலை என்னவாயிற்று நமக்கு தெரியும். அம்மையால எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்று அவசியம், ஆண்டவருடைய வழிநடத்தலுக்கும் அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்துக்கும் நம்மை தாழ்த்தி அடிபணிவதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு காரியம். அவ்விதமாக நாம் தாழ்த்தி அடிபணிந்து அவரை தொழுது கொண்டு அவரை பின்பற்றுகிற வேளையில் ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வருத்தப்படவே மாட்டோம். இந்த உலகத்தில் தேவன் இன்றைக்கும் தம்முடைய மக்களை தெரிந்து கொண்டு ரட்சிக்கிறார் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எபேசிலே நாம் பார்க்கிறோம், பல நிருபங்களில் வாசிக்கிறோம், எல்லா பகுதிகளில் வாசிக்கிறோம். தெரிந்து கொள்ளுதலின் சத்தியம் என்பது வேதத்தினுடைய முக்கியமான ஒரு சத்தியம். தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரிக்கும் சத்தியம். அவர்தான் ராஜா, அவர்தான் வானத்தையும் பூமியையும் படைத்தவர். அவருக்கு எல்லா அதிகாரம் உண்டு. அவரை கேள்வி கேட்க ஒருவரும் முடியாது. யாக்கோபை தெரிந்து கொண்டு ஏசாவை ஏன் ஆண்டவரை புறக்கணித்தீர்? அது அவருடைய திட்டம், அவருடைய நோக்கம், அவருடைய சித்தம், அவருடைய வழி. இதற்கு நீங்களும் நானும் கேள்வி கேட்கவே முடியாது. அதனால நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய மிகச்சிறந்த வழிமுறை என்னவென்றால், தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற காரியங்களின் மத்தியில் அது எதுவாக இருந்தாலும், குறைவுள்ளதாக இருந்தாலும், எதிர்பார்ப்புக்கேற்றதாக இருந்தாலும் அதில் திருப்தியாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தேவன் என்னுடைய வாழ்க்கையில் இதை அனுமதித்திருக்கிறார். ஒரு நாளும் என் தேவன் அநீதியான காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டார். அவருடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடைபெறுவதில்லை. ஒரு அடைக்கலான் குருவியும் அவருடைய சித்தம் இல்லாமல் கீழே விழாது என்று வேதம் சொல்லுகிறது. என்னுடைய தலையில் முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் அறியாமல் நேரிடுறது ஒன்றுமே கிடையாதுங்க இந்த உலகத்துல. நீ உட்கார்தலையும் எழுதலையும் அறிந்திருக்கிற கர்த்தர். ஆகவேதான் தேவனை சர்வ ஏகாதிபத்தியத்தின் தேவனாக அறிந்திருந்த ஆபிரகாம் அவனுடைய வாழ்க்கையில் இவ்விதமாக தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். சொல்லப்போனால் பின்னால நம்ம பார்க்கிறோம், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை முழுமையாக ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆனால் அதற்கு முன்பாகவே ஆண்டுடைய அந்த சர்வ ஏகாதிபத்தியத்துக்கும் அவருடைய அதிகாரத்துக்கும் தன்னை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிற அருமையான கீழ்ப்படிதலை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் தம்முடைய தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் வாழ்க்கையில் அவர் இடைப்படுகிறார், செயல்படுகிறார். சொல்லப்போனால் வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், அந்த விருப்பத்தையும் செய்கையும் அவரே நம்முடைய உள்ளத்தில் உண்டாக்குகிறார். ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்ற, அவருக்கு அடிபணிய வேண்டும் என்ற, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்ற விருப்பத்தை ஆண்டவரே நமக்கு கொடுக்கிறார். தேவன் ஒரு மனிதனுக்கு கொடுக்காமல் அவனாகவே அதை நிறைவேற்றவோ ஒப்பு கொடுக்கவோ மாட்டான். அதான் இன்றைக்கு அநேக மக்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அதிருப்தியோடு பல காரியங்களில், ஐயோ நான் இப்படி செய்திருக்கலாம், அப்படிமா செய்திருக்கலாம், நான் தவற விட்டு விட்டேன், என்னுடைய வாய்ப்புகளை தவற விட்டு விட்டேன். சில மனிதர்கள் சொல்லுவது உண்டு, அநேக வருடங்களுக்கு முன்பாக எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது, நான் தவறிவிட்டேன். ஏன் இது நீயா தவறிவிடவில்லை? தேவன் அதை திட்டமிட்டிருக்கிறார். அதை இப்பொழுது அந்த காரியத்தை நான் எப்படி பார்க்க வேண்டும்? தேவன் என்னுடைய நன்மைக்காக அதை தவற விட்டிருக்கிறார். அவருடைய திட்டம் அது, அவருடைய சித்தம் இது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய மிகச்சிறந்த காரியம் என்னவென்றால், ஆபிரகாமை போல ஆபிரகாமுக்கு கிடைத்த காரியத்தில் திருப்தியாகவும், ஆண்டவர் அவனை வழிநடத்தி இருக்கிற பாதையில் முழு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளுகிறவனாகவும் எல்லா கனத்தையும் மகிமையும் ஆண்டவருக்கே செலுத்தினான். ஆண்டவரே, நீர் செய்திருக்கிறது இது சரியான காரியம், நீர் மிகச்சிறந்த காரியத்தை செய்திருக்கிறீர். அம்மையாலே தேவனை அறிந்த ஒரு வாழ்க்கை என்பது அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து அதற்கு கீழ்ப்படியக்கூடிய அருமையான மனதை கொண்ட வாழ்க்கை. ஆண்டவரே, இதை நீர் எனக்கு அனுமதித்திருக்கிறீர், இந்த பாதையில் நீர் என்னை வழிநடத்தி செல்கிறீர். நான் இதில் முறுமுறுக்காமல் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க எனக்கு உதவி செய்யும். இஸ்ரேல் மக்களின் மிகப்பெரிய ஒரு பாவம் என்ன? தேவன் இவ்வளோ நன்மைகளை கொடுத்திருந்தாலும் ஒரு சிறிய கஷ்டம் வந்தால் கூட உடனே அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். தேவன் வழிநடத்தி இருக்கிற பாதையில் அவர்கள் செல்ல விரும்பவில்லை. மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக எழும்புகிறார்கள். அது தேவனுக்கு எதிராக கலக மன்னர்களாய் காணப்படுவதை பார்க்க. தேவன் எவ்வளவு உன்னதமானவர், உடைய ஞானம் எவ்வளவு பெரியது. நீயும் நானும் முற்றிலுமாக ஞானமற்றவர்கள், அறிவீனர்கள். நாம் செய்யக்கூடிய மிகச்சிறந்த காரியம் என்னவென்றால், ஆண்டவரே, நீர் உம்முடைய திட்டத்தின்படி என்னுடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறீர். பவுலும் கூட அவனுக்கு முள் கொடுக்கப்பட்ட வேளையில அவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே, இந்த முள் நீங்கும்படியாக செய்தருளும். ஆண்டவர் சொன்னார், இல்லை, உன்னுடைய பலவீனத்தில் என் பலம் பூர்ணமாய் விளங்கும். பவுல் தன்னை அதற்கு ஒப்பு கொடுக்கிறார். வாழ்க்கையின் மிகச்சிறந்த பகுதி என்னவென்றால், சர்வேகாதிபத்தியத்தின் தேவனுக்கு நம்முடைய ஒவ்வொரு அடியிலும் கனத்தையும் மகிமையும் செலுத்தி அவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்பதே மிகச்சிறந்த ஒரு காரியமாக இருக்கும். தொடர்ந்து நாம் இந்த வேத பகுதிகளை சிந்திப்போம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.